இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி காலி மைதானத்தில் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைபெற இருக்கிறது.
Sports Media விளையாட்டு செய்தி.
அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு டெஸ்ட் போட்டி, இன்னும் இரண்டு ஒருநாள் போட்டிகள் ஆகியவற்றில் இலங்கை அணி மோத இருக்கின்றார்கள் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக விளையாட இருக்கின்ற இலங்கை டெஸ்ட் அணியின் பெயர் விவரங்கள் வெளியாக இருக்கின்றது. இந்த பட்டியலில் சோனால் டினுஷ என்கின்ற ஒருவருடைய பெயர் உள்ளிருக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் சமூக வலைதளங்கள் முழுவதிலும் யார் இந்த சோனால் டினுஷ என்கின்ற கேள்விதான் எழுகின்றது. அதற்கு பதிலை நாங்கள் இந்த காணொலியில் உங்களுக்காக கொண்டு வரப்போகிறோம். சோனால் டினுஷ என்பவர் இலங்கை ஏ அணிக்காக மற்றும் கழகமட்ட போட்டிகள் ஆகியவற்றில் விளையாடிய மிகச்சிறந்த சகலத்துறை வீரராக திகழ்கிறார். இவர் சமகாலமாக தன்னுடைய துடுப்பின் மூலமாக தான் விளையாடுகின்ற அணிகளுக்கு மிகச்சிறந்த பெறுபேறுகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு சான்றாக நுகேகொட எஸ் டபிள்யூ சி விளையாட்டு கழகத்திற்கு எதிராக நூற்று ஏழு ஓட்டங்களை நூற்று எட்டு பந்துகளில் பெற்றுக் கொடுத்தார். இன்னும் தமிழ் யூனியன் அணிக்கு எதிராக நூற்று பதினேழு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் ஏ அணிக்கு எதிராக விளையாடிய அவர் ஒரு போட்டியில் நூற்று பதினாறு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மற்றும் ஒரு போட்டியில் எண்பத்தைந்து ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு போட்டியில் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். ஆக மொத்தத்தில் துடுப்பாட்டத்தில் மிக கைதேர்ந்தவராக இவர் திகழ்கின்றதன் காரணமாக இலங்கை அணிக்குள் இவர் உள்ளிருக்கப்பட்டிருக்கிறார். எனவே இவருடைய வருகை இலங்கை அணிக்கு எவ்வாறு ஒரு சாதகத்தன்மையை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து அறிந்து கொள்வோம்.